அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் சார்பற்ற சங்கங்களில் 4வது பாடத்தில் அதில் ஒரு முக்கியமான தலைப்பு பொது விநியோக திட்டம். அதன் கீழே இந்த ரேஷன் கார்ட்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ரேஷன் கார்டு ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. முதல்ல 7 வகையான ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டாக இருந்தது, இப்போ ஸ்மார்ட் கார்டாக நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 7 வகையான ஸ்மார்ட் கார்டு இருக்குது. இந்த ஸ்மார்ட் கார்டு எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உறுப்பினரோட ஆண்டு வருமானம்ன்ற அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. ஓகே, மொத்தம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first PHH, priority household. Okay, அவங்களுக்கு வந்து அத்தியாவசியமான எல்லா பொருட்களும் கொடுப்பாங்க. ஓகே, NPHH அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு. ஒரு சில சலுகைகள், அரிசியோட அளவு, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் குறையும். ஓகே, NPHH sugar, அவங்களுக்கு வந்து அரிசியெல்லாம் தரமாட்டாங்க, ஆனால் சர்க்கரை மட்டும் கொடுத்துருவாங்க. இதே PC அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த அவங்களுக்கு என்ன வேணும், சர்க்கரை வேணுமா, அரிசி வேணுமா, அந்த மாதிரி தான் இந்த ப்ரையாரிட்டி கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ கமாடிட்டிஸ் கார்டு. அதாவது வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளுமே கொடுக்க மாட்டாங்க. அது வந்து அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க வச்சுருக்காங்க. ஓகே, இது மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தான் இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு AAY card அப்படின்னா அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்ற கார்டு. இந்த கார்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, புவரஸ்ட் ஆஃப் புவர், யார் வறுமையின் கீழே வறுமையாக இருக்கவங்க பார்த்தீங்க, அவங்களுக்கு தான் இந்த AAY card. இவங்களுக்கு வந்து 35 கிலோ வரையும் அரிசி கொடுப்பாங்க. சக்கரை வந்து 13 ரூபா 50 காசு தான் இவங்களுக்கு. Okay, next OAP card. OAP கார்டுனா ஓல்டேஜ் pension card. இது வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த கார்டு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் நம்ம கூட்டுறவுத்துறையில் 7 வகையாக ஸ்மார்ட் கார்டு இருக்குது. ஓகே, இவங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் விநியோகம் பண்ணுறாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ரேஷன் ஷாப்பை பற்றி ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து கூட்டுறவுத்துறையின் கீழே எந்த ஒரு இன்டர்வியூ போனாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார்ட்ஸை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சிலர் வந்து கார்ட்ஸ் 5 வகைன்னு தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நம்ம புக்கில் என்ன டேட்டா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ரேஷன் கார்டு ஏதோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு நம்ம ஃபைல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967 கால் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன வெப்சைட் லிங்க் இருக்குது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPDS website link, அந்த வெப்சைட் லிங்க்கில் போய் நம்ம கொடுக்கலாம். இதே மொபைல் ஆப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNEPDS அப்படின்னா எலக்ட்ரானிக் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்றதுல கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை, எந்த வசதியுமே இல்லை, ஃபோனு அதில் எதுவும் இல்லைன்னா தாலுக்கா ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ரேஷன் ஷாப்பு இப்போ நம்ம போகிறோம். இந்த ஷாப் வந்து பர்டிகுலராக ஓப்பன் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நார்மல் ஃபோன் கீபேட் ஃபோனில் கூட சென்ட் பண்ணுவோம்ல, SMS அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து PDS space 101 ration அது அந்த வந்து உங்கள் ரெஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர்லேருந்து அனுப்பிச்சிங்கன்னா அந்த ரேஷன் ஷாப்போட ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, இதே ரேஷன் ஷாப் வந்து ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கா அப்படின்றதுக்கு PDS space 102 உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல்லேருந்து 9980904004ன்ற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். இதே வந்து ஒரு சில பொருள் கொடுக்கல, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா PDS space 107 அப்படின்னு நீங்கள் அனுப்புனா போதும். இதெல்லாம் வந்து ரேஷன் ஷாப்போட ரீசெண்ட் அப்டேட்ஸ் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து யாரெல்லாம் ரேஷன் கடை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் கூட்டுறவுத்துறையான நமக்கு கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த PHH priority house ஹோல்டர்ஸ்க்கு என்னெல்லாம் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபராக இருந்தால் எவ்வளோ தருவாங்க, ஒன்றரை நபர் அப்படின்னா ஒரு அப்பா ஒரு குழந்தை அந்த மாதிரி இருந்தால் 2 நபர், 2.5 நபர், 3 நபருக்கு மேலே இருந்தால் என்ன அப்படின்றது தான். நான் இப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது ஒரு நபருக்கு மட்டும் பார்த்துக்கலாம். ஒரு நபராக இருந்தால் 12 கிலோ அரிசி, 3 நபருக்கு மேலே இருந்தால் 20 கிலோ அரிசி வரையும் கொடுக்குறாங்க. இதே சர்க்கரை எவ்வளோங்க தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நபராக இருந்தால் வந்து அரை கிலோ, 4 பேர் அது 3 பேருக்கு மேலே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 கிலோ வரையும் சர்க்கரை தராங்க. கோதுமை வந்து ஒரு ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ தரணும். மைதா வந்து 5 கிலோ தரணும். ஓகே, அதே மாதிரி ரவை 5 கிலோ. மண்ணெண்ணெய் வந்து எப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அதை சுற்றி உள்ள இடங்கள்ல ஒரு சிலிண்டர் வச்சுருந்தா என்ன ஸ்டேட்டஸ், 2 சிலிண்டர் வச்சுருந்தா என்ன ஸ்டேட்டஸ், சிலிண்டரே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிற மாவட்டங்கள் பிற இடங்கள்ல இந்த 3 லிட்டர் அளவில் வரையும் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்துக்கலாம். சென்னை அந்த மாதிரி ரீஜனில் சிலிண்டரே இல்லைன்னா 15 லிட்டர், ஒரு சிலிண்டர் இருந்தால் 3 லிட்டர். ஓகே, பஞ்சாயத்துலலாம் சிலிண்டர் இல்லாத குடும்பத்துக்கு 3, ஒரு சிலிண்டர் இருக்கிற குடும்பத்துக்கு 3. இதே நகரம் பஞ்சாயத்து அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் சிலிண்டர் பஞ்சாயத்து எல்லாமே 3 லிட்டர் தான். அதாவது வந்து ஒரு சிலிண்டருக்கு வந்து 3 லிட்டர், சிலிண்டரே இல்லைனாலும் 3 லிட்டர் தான். 2 சிலிண்டர் வச்சுருந்தா எதுவும் தரமாட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நீலகிரி மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக தருவாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக மலைவாழ் மக்கள்ன்றதுனால அவங்களோட தேவைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு 5 லிட்டர், 10 லிட்டர் நகரத்தை இதில் இருக்கிறவங்களுக்கு, கிராம பஞ்சாயத்துலலாம் வந்து 5 லிட்டர். ஓகே, ஒரே ஒரு சிலிண்டர் வச்சுருந்தா 3. ஓகே, இதே ஸ்மார்ட் கார்டு திட்டம் அப்படின்றது விஷயம் எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/11/2016 எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சர்க்கரை அட்டை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து அரிசி கிடையாது, அதுக்கு பதிலாக 3 கிலோ வந்து கொடுப்பாங்க. ஓகேவா, இதே வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசிய பொருட்களோட விலை விவரம். ஓகே, புழுங்கலரிசி இலவசம், பச்சரிசி இலவசம், கோதுமை இலவசம். சர்க்கரை வந்து 1 கிலோ வந்து AAY Antyodaya Anna Yojana அவங்க கார்டுக்கு வந்து 13 ரூபா 50 பைசா, நமக்கெல்லாம் வந்து 25 ரூபா. பருப்பு வந்து 30 ரூபா, பாமாயில் 25 ரூபா, மண்ணெண்ணெய் 5 ரூபா. ஓகேவா, இது வந்து 16 ரூபா 50 காசு வரையும் போகும். ஓகே, ஒரு மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையம், இது வரையும் நம்ம பெட்ரோல் பங்க் பற்றி பார்த்துருக்கோம், டீசல் பங்க் பற்றி பார்த்துருக்கோம். மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையன்றது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முன்னோடி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1997 ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 15 கிலோ லிட்டர்லேருந்து 20 கிலோ லிட்டர், அதாவது வந்து 15,000 லிட்டர் அந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி அந்த கொள்கலன்களை கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 5000லேருந்து 10,000 குடும்பங்களுக்கு ஒரு அட்டைதாரத்துக்கு மாதந்தோறும் கொடுக்கணும். ஓகே, ஒரு கிராமத்தில் இருக்குன்னா 5000லேருந்து 10,000 கார்டு இருக்கும். அவங்களுக்கு இந்த மண்ணெண்ணெய் வழங்குறதுக்கு இந்த லிட்டர் இருந்தால் போதும். ஓகே, 1998லேருந்து 99ல் 200 மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையம் துவங்கப்பட்டிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே கெரோசின் போடுறேன்னா எனக்கு சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த மண்ணெண்ணெய் நிலையம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மண்ணெண்ணெய் நிலையம் அமையணும்னா அவங்களுக்கு ஒரு சில நிபந்தனைகள்லாம் இருக்குது. ஓகே, 60க்கு 40க்கு அந்த இடம், 80க்கு 33, அப்படின்னா 65க்கு 35. ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 100. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 4.5 லட்ச ரூபா. ஓகே, 4.5 லட்ச ரூபா வரையும் செலவாகும். அதில் வந்து அரசே வந்து 4லேருந்து 40%லேருந்து 50% வரையும் மானியம் தருவாங்க. அதாவது வந்து லாபத்தில் இயங்கிட குறைந்தபட்சமாக 50,000 லிட்டர் திறன் வரையும் ஒரு லாபத்தில் இயங்கணும்னா 50,000னா எடுக்கணும் அந்த கொள்கலன்களில். அதுக்கப்புறம் அந்த மனையில் வெடிபொருள் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராது. மின்கம்பம், ஓடை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ட்ராயிங்லாம் இருக்கு இல்லையா, அந்த வரைபடத்தை வந்து நகல் எடுத்துகிட்டு போய் அலுவலர்கிட்ட 20 ரூபாய் ஸ்டாம்ப் சைஸ் பேப்பரில் சைன் வாங்கி வச்சுருக்கணும். இதே மாநகரத்தில் நம்ம இந்த மண்ணெண்ணெய் நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாநகராட்சியில், காவல்துறையில், மாவட்ட தீயணைப்புத்துறையில், வெடிபொருள் துறையில் சைன் வாங்கணும். பிற மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர், கலெக்டரு, ஃபயர் இன்ஜின் டிபார்ட்மெண்ட்டு, அந்த வெடிபொருள் நிலையம், அதுக்கப்புறம் மண்ணெண்ணெய் வழங்கும் நிலையம், இவங்கக்கிட்டலாம் வந்து சைன் வாங்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து தமிழ்நாடு அட்டவணையிடப்பட்ட பொருட்கள் அப்படின்ட்டு அந்த ஸ்கீம் கீழே தான் பொருள்லாம் தராங்க. அது எந்த ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 1982ஆம் ஆண்டு விதி. ஓகே, அந்த ஆணையிலேருந்து விதி எண் 6 அப்படின்றது என்னென்னா அட்டவணையிடப்பட்ட பொருட்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து விதி 9 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா குடும்ப அட்டையை வந்து மாற்றுவதையும் அடகு வைக்கிறதும் குற்றம். ஓகே, அது தடுக்கணும், அது வந்து தப்பு. அதே மாதிரி விதி எண் 10 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தமக்கு உரி இல்லாத எனக்கு வந்து அந்த குடும்ப அட்டை பற்றி சம்மந்தம் இல்லைன்னா அந்த குடும்ப அட்டையை இந்த நிறைய பேர் வட்டிக்கு வாங்கி வச்சுட்டுலாம் பண்ணுவாங்களா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து விதி எண் 11 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்மளோட பேர் வந்து வேறு ஒரு இடத்துல, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகிட்டு வந்துருச்சு, நான் வந்து இந்த வீட்டோட என்னோடய பேரை ஆட் பண்ண போகிறேன்னா என்னோடய பிறந்த இடத்துல வந்து அந்த பேரை வந்து எடுத்துடணும். ஓகே, ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பொய்யான தகவல் கொடுத்து குடும்ப அட்டை பெறக்கூடாது. தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பூர்வமான மாற்றங்கள் இன்றி தனிச்சையாக நம்ம எதுவும் சட்டப்பூர்வமாக சேஞ்சஸ் வந்தால் தான் ரேஷன் கார்டில் சேஞ்சஸ் பண்ணோம், நம்மளே தனிச்சையாக போய் எதுவும்லாம் பண்ணக்கூடாது. விதி எண் 12 அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தணிக்கை அதிகாரி தணிக்கையை மேற்கொள்ளலாம் அப்படின்றது தான் இந்த விதி எண் 12. அப்படியே கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விதி எண் 13 நியாய விலைக்கடை அப்படின்ட்டு ஒன்று நடத்த அனுமதி வழங்குறது விதி எண் 13. ஓகே, விதி எண் 14ல் 2 என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரணமும் காரியமும் இன்றி அந்த ஊழியர் வந்து கடையை மூடவோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி மூணுனா எது கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967 கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம்.
அது வந்து எது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஸ்டாக் வச்சுட்டு ஸ்டாக் இல்லை, இந்த மாதிரி ஒரு மாதிரி இல் ட்ரீட் பண்ணால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியான எடை போடலன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கடை திறக்கலனா இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு சங்கம் வந்து சரியாக வேலை செய்யலை, ஒழுங்காக இல்லை அப்படின்னா அது வந்து 30 நாளில் வந்து முன்னறிவிப்பு செஞ்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இந்த விஷயம்லாம் கொடுத்துருப்பாங்க. இதே வந்து ஏதோ ஒரு கேஸ் நடக்குது இந்த கூட்டுறவுத்துறை சம்மந்தமாக, அது வந்து மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா 30 நாளுக்குள்ளே மேல்முறையீடு பண்ணணும். இதெல்லாம் வந்து இந்த இதில் பார்க்கணும். இப்போ வந்து ஒரு கூட்டுறவுத்துறையில் ஒரு அதிகாரி இருக்காங்க. அந்த ரேஷன் கடையில் வந்து பராமரிக்கப்பட வேண்டிய ஏடுகளில் என்னென்ன பதிவேடு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அனுமதி குறிப்பிட்ட பதிவேடு, அவங்க இது உள்ளே வர்றது, அதுக்கப்புறம் விற்பனை பதிவேடு, அப்புறம் இருப்பு பதிவேடு, அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆய்வு பதிவேடு, புகார் பதிவேடு. இதான் நம்ம புக்கில் கொடுத்துருக்கிற ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது வந்து சாதாரண ஆளுங்களுக்கு கூட கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுலேயும் நமக்கு ரொம்ப கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா இது இன்டர்வியூலையும் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. நம்ம போய் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணாலும் இது தெரியும். ஓகேங்களா? Thank you.